ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க் கம்பூச்சா நம்மளும் ட்ரை பண்ணலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கம்பூச்சா செய்கிறதுக்கு ஒரு சாஸ்பனில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு டீ பவுட்ரு சேர்த்து நல்லா டீயை காய்ச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. டீ பவுட்ரு தூக்கி போட்டுடலாம். இஞ்சியை வந்து நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த டீயை வந்து அதில் ஊற்றிட்டு 2 கப்பு தண்ணி சேர்த்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ளேவரிங்காக ஏதாவது ஒரு ஃப்ரூட் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஸ்ட்ராபெரி சேர்த்துருக்கேன். ஸ்ட்ராபெரி சேர்த்து நல்லா டைட்டாக மூடி வச்சு ஒரு 3 நாளைக்கு அப்படி ஃபெர்மெண்ட்டாக விட்டுருங்க. அந்த ஸ்ட்ராபெரியோட ஃப்ளேவர் எல்லாம் உள்ளே இறங்கி இந்த மாதிரி பபுள்ஸாக ஃபார்ம் ஆன பிறகு ஸ்ட்ராபெரி வந்து தூக்கி போட்டுடலாம். இந்த கம்பூச்சா வந்து நம்ம கட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. உடம்பு எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கொலஸ்ட்ரால் குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் அதை திருப்பி மூடி வச்சு திருப்பி ஒரு 2 நாள் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ட்ரிங்க் ரெடி ஆயிரும். நல்லா கேஸ் ஃபார்ம் ஆகி சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.